அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்தியில் இன்றைக்கி பல மிரட்டல் செய்திகளை பார்த்துடலாம். ஏன்னா வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் அவர்களை தொடங்கி ஒரு 2 புகைப்படத்தை வெளியிட்டு இன்றைக்கி தென்கொரியாவுடைய தூக்கத்தை கெடுத்துட்டார். தென்கொரியா தூக்கத்தை மட்டுமாக கெடுத்திருக்கிறார், நிறைய நாடுகளோட தூக்கத்தை கெடுத்திருக்கிறார். நீங்களே பாருங்கள், அந்த 2 புகைப்படங்களை பிரத்யேகமாக உங்களுக்கு ஆரம்ப காட்சியாகவே காட்டுறாங்க. முதல் சம்பவம். இரண்டாவது சம்பவம் வந்து ட்ரம்ப் அவர்கள் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாரு. இந்த தடவை 25% டேரிஃப் வந்து எனக்கு துரோகம் செய்த நாடுகளுக்கெல்லாம் ஒரு பெரிய லிஸ்ட்டே போட்டு எல்லாத்துக்கும் போட்டு தள்ளுங்கன்றாரு. இல்லை, மனுஷன் ஒரு ஒரு நிலைப்பாடில் தான் இருக்கிறாரு எனக்கு தோணுது. நேற்று இரவு தான் அதை பற்றி நம்ம தெளிவாக டீட்டெயிலான ஒரு விஷயங்கள் பேசணும் நம்ம. அதை தாண்டி சீனாவுக்கு இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு சின்ன ஒரு செக் ஒன்று வைத்திருக்காங்க. ஹவுதிகள் மீது நடத்தப்படுகிற தாக்குதல். அப்படியே நம்ம போயிட்டு எங்கே முடிக்க போகிறோம்னா சூடானில் போய் முடிக்க போகிறோம். இன்றைய தகவல்கள் நம்ம வீடியோ பார்த்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். இன்றைய பதிவு தொடங்குவதற்கு முன்பு ஒரு சிறிய கேள்வியோடு நம்ம தொடங்கிடலாம். உலக அரசியலிருந்து உள்ளூர் அரசியல் வரைக்கும் எனக்கு ஒரு புரியாத புதிர் என்ன அப்படின்னா, ஒரு ரவுண்ட் கான்ஃபரன்ஸ் நடக்குது. ரவுண்ட் கான்ஃபரன்ஸ்னால் உள்ளே வந்து குசு குசுன்னு பேசிப்பாங்க, உலக தலைவர்கள் பெரிய அளவுக்கு பேசுவாங்க. அதுக்கப்புறம் தாங்கள் என்ன பேசிக்கிட்டோம் அப்படின்ட்டு வெளியே வந்து போடியம் மைக்கில் I think 2 பேரும் செய்தியாளர்களை சந்திப்பாங்க. இதெல்லாம் நாங்கள் பேசணும், இதெல்லாம் அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் அது வந்து உலகத்துக்கு ஒரு செய்தியாக கொடுப்பாங்க, அது எல்லாத்துக்கும் வந்து ரீச் ஆகும். ஆனால் ஒரு க்ளோஸ்டு டோரில் என்ன பேசுகிறாங்கன்றது அவங்களா வெளியிட்டா தவிர வேறு யாருக்குமே தெரியவே தெரியாது. ஆனால் அதை சார்ந்து வெளியே வரக்கூடிய செய்திகள் இருக்கு இல்லையா, அந்த செய்திகளுக்கு வந்து என்றுமே பஞ்சமே கிடையாதுங்க. அது வந்து நம்ம உலக அரசியலை தொடங்கி உள்ளூர் அரசியல் வரைக்கும். ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ரீசண்டாக ஏடிஎம்கேனுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லியில் போயிட்டு அமித்ஷா அவர்களை சந்தித்தார். அவங்க என்ன சந்தித்தாங்க, என்ன பேசுனாங்கன்றது அவங்க கூட போனவங்களுக்கு தான் தெரியும். சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து வேறு ஒரு தகவலை வந்து சொல்கிறாரு. ஆனால் அதை சார்ந்த ஊடகங்களும் விவாதங்களும் பார்த்தீங்கன்னா 3 நாட்களாக ஒரு போட்டு தள்ளிட்டு இருக்காங்க டாபிக். அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க கற்பனையை அள்ளி விட்டுட்டு இருக்காங்க. அப்போ நினைச்சேன் நான், இது வந்து எல்லா இடத்துலையும் நடக்குது. ஆக்சுவலாக சம்பந்தப்பட்ட நபர்கள் என்ன பேசுனாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் அதை சார்ந்த புனை கதைகளும் மற்ற கதைகளும் பார்த்தோம் அப்படின்னா வேறு விதமாக வளர்ந்துட்டு இருக்கு. இதை நான் எதுக்காக சொல்ல வந்தேன் அப்படின்னா, இது அங்கிலிருந்து இங்கே வரைக்குமே நடந்துட்டு தாங்க இருக்குது. அது எப்படி இதை கண்டுபிடிக்கிறாங்க? இவங்களோட கற்பனை கதைகளுக்கு ஒரு எல்லையே இல்லையா? பத்திரிகையாளர்ன்ற போர்வையில் ஒரு எல்லையே இல்லையா? சமீபத்தில் ட்ரம்ப் அவர்கள் இதை வந்து பெரிய அளவுக்கு விமர்சனம் பண்ணார். என்னென்னா, ஒரு ரவுண்ட் கான்ஃபரன்ஸ், ரொம்ப முக்கியமான கான்ஃபரன்ஸில் கூடி பேசின விஷயத்தை திடீர்னு இவங்க அமெரிக்காவோட 2 பத்திரிகைகள், நியூயார்க் டைம்ஸ் இன்னொரு 2 பத்திரிகைகள் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க சீனாவை அடிக்கிறதுக்கு தான் மிகப்பெரிய திட்டம் போட்டாங்க, அதுதான் உள்ள குசு குசுன்னு பேசிக்கிட்டாங்க அப்படின்னு நீங்கள் மறு வச்சு கேட்ட மாதிரியே செய்தி சொல்லும்போது, நீங்கள்லாம் எதுக்கு பத்திரிகை தொழில் நடத்துறீங்க?
நார்மலாகவே எனக்கு ஒரு சில பத்திரிகைகள் மேலே இன்ட்ரெஸ்ட் கிடையாது. உங்கள் கற்பனை கதைகளையும் சொந்த திறமைகளையும் ஒரு கதையாக கட்டுரைகளாக எழுதி நாங்கள் அதுதான் பேசணும்னு நீங்கள் வெளியிட்டீங்க அப்படின்னா who should believe, யார் அதை நம்புறது அப்படின்னு தனது கடுமையான விமர்சனத்தையும் தனது கண்டனத்தையும் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி அதிகாரப்பூர்வ தகவல்களை எல்லா பத்திரிகைகளுமே கொஞ்சம் வெளியிட்டாங்கன்னா தேவையில்லாத குசு குசு கசகசக்கெல்லாம் அங்கே பிரச்சனையே இல்லைன்னு எனக்கு தோணுச்சு, வேற ஒன்றும் இல்லை. அதனால் இதை பற்றி நான் பேச விரும்புகிறேன். ஏன்னா நிஜக்கதையை விட கற்பனை கதைகளுக்கு தான் வலிமை அதிகம்னு சொல்கிறாங்கல்ல, அதனால் அதை பற்றி தான் அதிகமாக பேசிக்கிறாங்க. அதனால் நான் சொல்ல வந்தேன் நான், இது வேற ஒன்றும் இல்லை. ஒரு 2-3 நாட்களாக செய்தி சேனல் எக்ஸ்தலம் ஃபுல்லாகவே நிரம்பி வழியுது. நம்மளால் கண்டென்ட்டை போய் எடுக்க முடியாத அளவுக்கு தொந்தரவு செய்கிற அளவுக்கு இருக்கிறது. இதே மனசில் பட்டது பளிச்சுன்னு சொல்லிட்டேன். அதே போல் இன்னொரு தகவலையும் உங்ககிட்ட சொல்லிடுறேன். கடந்த 2 நாட்களாக நான் திடீர் விசிட் ஏற்காடு போயிருந்தேன். அங்கே இருக்கிற சூழ்நிலையும் சரி நம்ம வீடியோ மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு டைமை கரெக்டாக பயன்படுத்தி அப்பப்போ போட்டுட்டு வெளியே போயிட்டு வந்துட்டு இருந்தேன். நேற்று இரவு தான் வந்து சேர்ந்தேன். வந்து வீடியோ போட்டு இன்றையிலேருந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுவேன், கொஞ்சம் வந்துடும். ஆனால் பாருங்கள், நான் ஏற்காடில் இருக்கும்போதே சரி சீக்கிரமாக வெளியே போகணுன்றதுக்காக நேரத்தில் அவசர அவசரமாக வீடியோ போடுவேன் எப்படியோ ஒன்று. ஆனால் பாருங்கள், இங்கே வந்தவொடனே வழக்கம் போல் சோம்பேறி ஆகிட்டேன் பாருங்கள், லேட்டாக வந்துட்டு இருக்கு வீடியோ. ஸோ நாளையிலேருந்து நம்ம சீக்கிரமாக போட ட்ரை பண்ணிடலாம். ஃபஸ்ட் நம்ம வடகொரியானுடைய மிரட்டல் போயிடலாம். ஏன்னா வடகொரியா அதிபர் கிம் ஜாங்கன் இருக்கிறார் இல்லையா, என்ன பண்ணிட்டார், 2 புகைப்படங்களையும் அடுத்தடுத்து வருது, நீங்கள் பாருங்கள். ஒன்று வந்து அவங்க ஃபஸ்ட்டு டொமஸ்டிக்கில் அவங்களாம் மேக்கிங் பண்ணியிருக்காங்க. Developed airborne early warning system control AWE and C aircraft. ஐயா அவங்க இது மட்டும் பண்ணல, இன்னொன்று என்னென்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் மூலிமா ஏஐ பவர்ட் மூலிமா ஒரு சூசைட் ட்ரோனையும் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது சவுத் கொரியாவுடைய போயிங் மேடு பீஸையை உருவாக்கி கரெக்டாக அந்த இலக்குகளை ஒரு இடத்துல வச்சு நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோம். ஏஐ பவர்டு ட்ரோனை உருவாக்கி தாக்கல் நடத்தியிருக்கிறோம்னு சொல்லிட்டு இரண்டாவது புகைப்படத்தை வெளியிட்டாங்க. மூன்றாவது புகைப்படம் என்ன அப்படின்னா, இப்போ அமெரிக்காவுடைய RQ-4B global Hawk இருக்கு இல்லையா, அதே மாதிரி இவங்க ஒன்று உருவாக்கியிருக்காங்க. இன்னும் அதுக்கு பேர் வைக்கல, இவங்க பேர் வைக்கல, ஆனால் அதே மாதிரி தான் இருக்கு. அதாவது சர்வேலன்ஸ் மேலே போயிட்டு உளவு வேலை பார்ப்பதற்காக ஒரு ட்ரோனை அது உருவாக்கியிருக்காங்க. இப்போ இது என்ன சந்தேகம், அதாவது சவுத் கொரியானுடைய இன்டெலிஜென்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, 2019 ஈரான் வந்து அமெரிக்காவுடைய RQ-4B ட்ரோனை வந்து சுட்டு வீழ்த்தினாங்க. அதை ஈரான் கையில் கிடைச்சது. அதுக்கப்புறம் ஈரான் கொண்டு போயிட்டு அங்கே பெரிய அளவுக்கு டெக்னிக்கலாக ஷேர் பண்ணியிருப்பாங்க. மேபி அவங்களும் இணைந்து தயாரிச்சிருப்பாங்களான்னு ஒரு சந்தேகத்தை கிளப்பியிருக்காங்க. இப்போ மேலே ஏர்லி வார்னிங் ஏர்போன் ஏர்கிராஃப்ட் வந்து அது ரஷ்யா நேரடியாக உதவி செஞ்சுருப்பாங்க. ரஷ்யாவுடைய உதவியில் அவங்க மேக் பண்ணியிருப்பாங்க. என்ன இப்போ ஜனவரி பிப்ரவரியில் கூட ஆல்மோஸ்ட் ஒரு 3000 வடகொரியாவுடைய வீரர்கள் ரஷ்யாவுக்காக வந்து போரிட போனாங்க. அப்படி இருக்கும்போது இது இரண்டு நாடுகள் உதவி செஞ்சுருக்காங்க. ஒன்று வந்து ஈரான், இன்னொன்று வந்து ரஷ்யான்றதை வெளிப்படையாக தென்கொரியாவுடைய உளவு தகவல்கள் வந்து எட்டி பார்த்து சொல்லிட்டாங்க. ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அவங்க எட்டி பார்த்து சொல்கிறாங்களோ இல்லை வீட்டில் இருந்து படுத்துட்டு சொல்கிறாங்களோ நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இந்த தகவலை பொறுத்த வரைக்கும் தென்கொரியா தரப்பில் ஒரு பதற்றத்தை கிளப்பியிருக்கு. சரி, தென்கொரியாவுடைய பதற்றத்தை வந்து அமெரிக்கா வந்து தணித்திருக்கிறதா அப்படின்னா அமெரிக்கா வந்து தணிக்கல, இன்னும் வந்து பிரச்சனையாக தான் கிளப்பியிருக்காங்க. என்ன பிரச்சனையை கிளப்பியிருக்காங்க அப்படின்றத ஒரு கொஷின் மார்க்கோட கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். ஏன்னா அதை விட நான் இன்னொரு விஷயத்தை உங்ககிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் அந்த டாப்பிக்கை தொடங்க போகிறேன். ஏன்னா அதை நான் பேச ஆரம்பிச்சுன்னா அப்படியே ஃபுல்லாக போயிடாது. அதனால் நான் இடையில ஒன்று முடிச்சிடுறேன். இந்த நேட்டோனுடைய கூட்டு இராணுவ பயிற்சி வீரர்கள் லிதுவேனியாவில் ஒரு பயிற்சி மேற்கொண்டாங்க. நான் நேற்றைய இரவு வீடியோ பதிவில் சொல்லியிருந்தேன், ஒரு 4 பேர் வந்து மிஸ் ஆயிட்டாங்க, எங்கே போனாங்கன்னே தெரியலன்ற ஒரு தகவல் சொல்லியிருந்தேன் இல்லையா? அது இங்கே கிடைச்சிருச்சு. ஆக்சுவலாக அவங்க பார்த்தோம் அப்படின்னா பக்கத்தில் ஒரு வெஹிக்கிள் ஒன்று பாருங்கள், இன்னொன்று வரைபடத்தையும் பார்த்துக்கோங்க. அவங்க M88 Hercules recovery வெஹிக்கிளில் தான் அவங்க 4 பேரும் போனதாம். அந்த வெஹிக்கிளோடு சேர்ந்து தான் அவங்க காணாமல் போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஹெலிகாப்டர் மாதிரி தான் நேற்று சொன்னாங்க அவசர கதியில், பட் இன்று கிளியராக சொல்லிட்டாங்க. M88 Hercules அமெரிக்காவோட வெஹிக்கிளில் தான் அவங்க போயிருக்காங்க. இந்த வரைபடத்தை பார்த்தீங்க அப்படின்னா கடைசியில் அவங்க எங்கே கண்டெடுத்திருக்காங்கன்னா லிதுவேனியா பெலாரஸனுடைய எல்லை பகுதியில் இறந்த நிலையில் கண்டெடுத்திருக்காங்க. அந்த வெஹிக்கிளை வந்து தண்ணி கடியில் இதை வந்து எடுத்த மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நேட்டோ நாடுகள் என்ன சொல்கிறாங்கன்னா, மார்க் ரூட்டே அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இறந்த வீரர்களை நாங்கள் முழுமையாக விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறோம். ஒருங்கிணைந்த போர் பயிற்சியில் மேற்கொள்ளும் போது திடீர்னு 4 வீரர்கள் காணாமல் போகிறாங்க, இறந்து போகிறாங்கன்னா ஏதோ சம்பவம் நடக்குது. அதுவும் பாருங்க, பெலாரஸுடைய எல்லை பகுதியிலேயே நடக்கணும். இப்போ பெலாரஸர் அப்பா சாமிங்களா நான் எதுவும் இல்லை, ஏதாவது வேலையை கொடுத்துடாதீங்க அப்படின்னு மாதிரி கேட்குறாங்களா, இல்லை என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. ரொம்ப ஒரு அது பதற்றம்னு சொல்றதா இல்லை பரபரப்புன்னு சொல்றதான்னு எனக்கு தெரியல. ஆனால் என்ன சந்தேகப்படுறாங்கன்னா, ஒருவேளை பெலாரஸ்ல இருந்து உள்ள வந்து ரஷ்யா மூலியமா ஊடுருவி ஏதாவது இடசுக்கு புசுக்கா பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு அவங்க சந்தேகப்படுறாங்க. அந்த மாதிரி பண்ற மாதிரி இருந்தால் எப்பயோ பண்ணியிருப்பாங்க. இதை பண்றதுக்கான வாய்ப்புகள் வெகு குறைவு தான். இப்போ நேட்டோடைய தலைவர் மார்க் ரூட்டேலாம் என்ன நினைக்கிறாருன்னா, இதை ஒரு சந்தர்ப்பமாக வச்சு இப்போ பெலாரஸ் தான் பண்ணாங்கன்னு ஒரு ப்ரூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஏன்னா இப்போ அமெரிக்கா வேற ரஷ்யா கூட லைட்டாக அப்படியே சிரித்து பேசுகிற மாதிரி அவங்கள பார்த்தாவே சிரிக்கிறாரு, லைட்டாக நல்லாவே பேசுகிறாரு. அதனால் எதிரியாக்குவதற்கு ரொம்ப ஒரு சந்தர்ப்பம் இது. ஏன்னா இறந்தது 4 அமெரிக்க வீரர்கள் பெலாரஸுடைய எல்லை பகுதியில் இறந்திருக்காங்க. பெலாரஸுக்கும் ரஷ்யாவுக்கும் வித்தியாசம் இல்லை. அதனால இதை ஒரு சாதகமாக பயன்படுத்தி தன் பக்கம் தன் வலையில் வீழ்த்தி விடலாமா அப்படின்னு இன்னொரு பகைய திட்டத்தில் வந்து போட்டிருக்காங்க. அதை பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, இப்போ அமெரிக்கா அடுத்து என்ன சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க தென்கொரியாவுக்கும் தைவானுக்குன்றதை விட எல்லா நாடுகளுக்கும் சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு வந்து 2 நாடுகள் மிகப்பெரிய துரோகம் பண்ணிட்டாங்க. ஒன்று வந்து ஐரோப்பா, இன்னொன்று வந்து கனடா. அதை வந்து சொல்லணும்னா துரோகத்தை செய்து விட்டார்கள், இனி அவர்களை நான் மன்னிக்க மாட்டேன். 25% வந்து அடுத்த ஒரு வரியை நான் விதிக்க போகிறேன் ஏப்ரல் 4ஆம் தேதி வந்து. 25% வரி என்னன்னா, இப்போ அமெரிக்காவுக்குள்ளாரே தயாரிக்கப்படுகிற கார்களுக்கு பிரச்சனை இல்லை. வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிற sedan, SUV, cross over, mini vans, cargo vans, எந்த வேனாக இருந்தாலும் சரி, இல்லை லைட் ட்ரக்காக இருக்கட்டும், ஆஸ் வெல் எனி ஆட்டோமொபைல் பார்ட்ஸு மீதி எதுவாக இருந்தாலும் பேர் பார்ட்ஸில் இருந்து அத்தனத்துக்கும் நாங்கள் 25% வரி விதிக்கிறோம். இது வந்து ஐரோப்பா, கனடா மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் விதிக்கிறோன்ட்டாங்க. இது வந்து பெரிய ஒரு ஷாக்கிங். நேற்று தான் நம்ம சொன்னோம், ஐயா ட்ரம்ப் ஐயா, நீங்கள் பாட்டுக்கு இங்கே வரியை விதித்து தள்ளிட்டீங்க அப்படின்னா நீங்களும் நல்லா இருக்கணும், மற்ற நாடுகளும் நல்லா இருந்தால் மட்டும்தான் அது இணைந்து வளர்ச்சி பெறும், இல்லைன்னா எல்லாருமே கவுந்துடுவோம் <laughs> அப்படின்றது தான் பேசணும். ஆனால் தலைவர் அந்த மூட்லலாம் இல்லை, பொழந்து கட்டிட்டு இருக்கிறாரு. அதெல்லாம் முடியாதுப்பா, போட்டு தள்ளு பண்ணிட்டாங்க. இப்போ ரொம்ப அதிகமாக பாதிக்கிறது ஐரோப்பா, கனடாவை விட சவுத் கொரியா தான் ரொம்ப அதிகமாக பாதிக்குது. ஏன்னா சவுத் கொரியா இப்போ தான் அவங்க மனசை குளிர்விக்கிறதுக்காக, ஐ மீன் ஹூண்டாயினுடைய கம்பெனி அங்கே போய் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், ஒரு 30 பில்லியன் மேலே இன்வெஸ்ட் பண்ணுறலாம் ஒரு சொன்னாங்க. இருந்தாலும் மனுஷன் ஒன்றும் சாதகமாக இருக்கிற மாதிரி இல்லை. அதனால் சவுத் கொரியா பேச்சுவார்த்தை நடத்தலாமா, இல்லை பதிலுக்கு வேறு ஏதாவது பண்ணலாமா, இல்லை நம்மளும் வரி விதிக்க ஆரம்பிச்சிடலாமான்னு அவங்க ஒரு பக்கம். அப்புறம் இன்னொரு நாடும் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுது, அவங்க நட்பு நாடான தைவான். தைவான் வந்து குறிப்பாக லாய்ச்சிங் டி அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, என்ன ஒரே பிரச்சனையாக இருக்குது, இல்லை என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்டில் மிகப்பெரிய அளவு கூட்டம், இல்லை எல்என்ஜி இம்போர்ட்லாம் நம்ம பண்ண போகிறோம், அதுக்கு ஏதாவது டேரிஃப் வரி விதிக்கலாமா, இல்லை வேறு ஏதாவது பண்ணலாமான்னு அவங்களே வந்து ஒரே கன்ஃபியூஷனில் இருக்காங்க. தைவான் தரப்பில் நேற்று தான் ஒரு பெரிய திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆக்சுவலாக நம்ம அவங்களுடைய ஜிடிபி, அதாவது இராணுவத்திற்காக செலவிடப்படுகிற ஜிடிபி பார்த்தோம் அப்படின்னா 2.5லிருந்து 3% 2026லேயும், அடுத்து நம்ம ஒரு 10 பில்லியன் அளவுக்கு புதுசாக அமெரிக்காவுடைய ஆர்ம்டு பர்ச்சேஸ் வந்து வாங்கலான்ற மாதிரியும், cross strait control crossing down to சைனானுடைய infiltration இதெல்லாம் தடுப்பதற்காக இன்னும் நம்ம அமெரிக்காவோட இணைந்து பெருசாக பண்ணலாம் அப்படி எப்படி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அதையெல்லாம் தாண்டி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. வியட்நாம் தான் வரியை வந்து நாங்கள் அமெரிக்காவுக்கு இணையாக நாங்கள் ஈக்குவலான வரி விதிக்க போன்ற மாதிரி வந்து குறைச்சிருக்காங்க. மீதி எல்லா நாடுகளுமே கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகிறது தெரியல. இன்றைக்கி காலையிலேருந்து மறுபடியும் உலக சந்தை வந்து ஆட்டம் காண ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு சம்பவம். சரி, இந்தியா என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இந்தியா வந்து ஒரு குறிப்பிட்ட ப்ராடக்ட்டுக்கு வந்து நாங்கள் வரி குறைக்கிறோன்னு சொல்லிட்டு திடீர்னு நேற்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களாம். அதில் மொதல் வந்து ஹார்ட்லி டேவிசன் பைக் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து அப்புறம் போர்பன் விஸ்கி, இந்த இரண்டு ப்ராடக்ட்டுக்கு இந்தியா வந்து வரி குறைக்கிறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். அப்புறம் கலிஃபோர்னியா ஒயின் பாட்டிலுக்கான வரியும் குறைக்க உள்ளதாக சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் இன்னும் வேறு என்னென்னலாம் வரி குறைக்க போறோம்னா அடுத்து நாங்கள் பிளானில் இருக்கோன்றாங்க. ஆனால் ஒரு ஏப்ரல் 4ஆம் தேதியிலிருந்து மனுஷன் ஒரே டென்ஷனாக இருக்கிறாரு, போட போட எல்லாத்துக்கும் திரும்புகிற பக்கம்லாம் போட வரியே அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டே இருக்கிறாரு. ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை தான் வர்த்தகத்தில், மற்ற இடத்துல இல்லை, வர்த்தக ரீதியான ஒரு பதற்றத்தை உருவாக்கி இருக்கிறார். இப்போ நம்ம இஸ்ரேலுக்குள்ளே போனோம் அப்படின்னா, நேற்று திடீர்னு ஃபார் ரைட் விங்கில் இருக்கக்கூடிய முக்கியமான எம்பிஸ், ஒரு 4 எம்பிஸ் வந்து ஜோர்டன் பர்டல்லா அப்படின்றவங்களும், அப்புறம் பிரான்ஸுடைய ஃபார் ரைட் விங்கனுடைய நேஷனல் அலை ஆர்என்னுடைய கட்சியோட எம்பியாக இருக்கட்டும், இல்லை எதிர்கட்சி தலைவர் மரியன் லீபனாக இருக்கட்டும், எல்லாமே தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிரான ஆன்டிசெமிசத்தை உருவாக்குறாங்க. ஆன்டிசெமிசம் இருக்குது, அதை எப்படி தடுக்கிறன்றது கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணுவதற்காக இஸ்ரேலுக்கு போயிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இப்போ ஐரோப்பா நாடுகள் இஸ்ரேலுக்கு கொஞ்சம் ஒரு சில கண்டனங்களும் ஒரு சில எதிர்ப்புகளும் தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. முன்பு இருந்த நிலைமையை விட இப்போ வந்து இஸ்ரேலுடைய செயல்பாடுக்கு ஆதரிக்கிற ஒரே ஒரு நாடு அமெரிக்கா தவிர மேக்சிமம் மற்ற எல்லா நாடுகளுமே கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியுது. இப்போ அதெல்லாம் தாண்டி ஃபாரினோட எம்பி அங்கே வந்திருப்பது ஒரு என்னப்பா என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி கேட்குற மாதிரி இருக்கு. ஒன்று காசா ஸ்ட்ரிப்புக்குள்ளே நடத்தப்பட்ட தாக்குதலில் ஹமாஸ்னுடைய பொலிட்டிக்கல் விங்கினுடைய தலைவர் அப்துல் லத்தீஃப் அல் ஹனானியஸ் அவர்கள் இறந்து போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் லைட்டாக இன்ஜூர்டு அப்படின்னு சொன்னாங்க, இல்லை இல்லை அவர் வந்து எலிமினேட் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ஹமாஸ்னுடைய பொலிட்டிக்கல் தலைவர், அடுத்தடுத்த முக்கிய தலைவர் எல்லாமே வந்து இறந்துட்டே வராங்க கடந்த ஒரு வாரமாக நடத்தப்பட்ட தாக்குதல். லட்டாக்கியா அப்படின்ற ஒரு கோஸ்ட் பகுதி, ஏற்கனவே அந்த பகுதி பக்கத்தில் ரஷ்யாவுடைய விமான தளம் இருந்தது. அதுக்கு பக்கத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, திடீர்னு இன்னைக்கு இஸ்ரேல் வந்து ஒரு பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் நீங்கள் பாருங்கள். இந்த தாக்கத்தில் நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னா, தொடர்ந்து துருக்கி வந்து ஐநாவில் முறையிட்டு பெரிய எதிர்ப்புகள்லாம் சொல்கிறாங்க. நேற்று கூட அமெரிக்கா வந்து சிரியாவில் இந்த மாதிரி அவங்க ஆதரவு நிலைப்பாடு இருக்கிறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்லாம் சொல்லப்பட்ட நேரத்தில் மறுபடியும் இன்னைக்கு இஸ்ரேல் வந்து ஒரு பெரிய தாக்குதல் என்பது மறுபடியும் மறுபடியும் அவங்க துருக்கிக்கு எச்சரிக்கை கொடுக்குறாங்களா, சிரியாவுக்கு எச்சரிக்கை கொடுக்குறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அவங்க ஆயுத குடோன்களை நாங்கள் அழித்திருக்கிறோம்னு சொல்கிறாங்க. அதே போல் அமெரிக்கா வந்து எமினி ஹவுதிகள் மீது நடத்தப்படுகிற தாக்குதலை கொஞ்சம் கூட குறைக்கல. ஒரு நாளைக்கு மினிமம் 8 தாக்குதல் நடத்துகிறாங்க. ஃபார் டேவுக்கு 8 தாக்குதல் நடத்துகிறாங்க. இன்று காலையிலும் நிகழ்த்தியிருக்காங்க. அது குறிப்பாக இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னா, இவங்களும் ஹவுதிகளும் பதிலுக்கு தினசரி அங்கே இருக்கக்கூடிய போர்க்கப்பல் மீது தாக்கல் நடத்திட்டு தாங்கிறாங்க. கடந்த 2 நாட்களாக தான் கொஞ்சம் இஸ்ரேல் மீது, குறிப்பாக பென்கோரியன் விமான நிலையம் மீது கொஞ்சம் ஹைப்பர்சோனிக் மிசைல் தாக்கல் நடத்துறது நாங்கள் நடத்தலைன்ற மாதிரி வந்து நியூஸ் கேள்விப்பட்டிருக்கேன். மேபி இன்றோ நாளையோ அவங்க அறிவிக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இதுவரை இலக்குகளை அடைந்ததா அப்படின்னா ஒரே ஒரு தடவை இலக்குகளை அடைந்ததா சொல்கிறாங்க எமினி யகூதிகள் சார்பாக. இன்னும் இஸ்ரேல் தரப்பில் அதுக்கான புகைப்படங்களை எதையும் என்னால் பார்க்க முடியல. மேபி அவங்க வெளியிடலையான்னு தெரியல. எல்லாமே நாங்கள் வான்வெளியில் சுட்டு வீழ்த்திட்டோம்னு சொல்கிறாங்க. அது அங்கே இருக்கக்கூடிய தகவல். நேற்று சீனா வந்து கொஞ்சம் வெகுண்டு எழுந்து இஸ்ரேலுக்கு தனது கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. இங்கே வாரங்க இஸ்ரேல், என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இந்த பக்கம் லெபனான்லேயே ஆக்குபை பண்ணிட்டீங்க, சிரியாவுக்குள்ளாரையும் கோலனைட்ஸ் பக்கத்தில் ஆக்குபை பண்ணுறீங்க, நீங்கள் பாட்டு தான்றோணித்தனமாக கண்மூடித்தனமாக தாக்கல் நடத்திருக்கீங்களே, இது நியாயமா சொல்லுங்க, உடனடியாக வெளியேறுங்க, நாளை காலை நான் தூங்கி எந்திரிச்சு பார்க்கறதுக்குள்ளே வெளியேறிடுங்க, இல்லைன்னா கண்டனத்தை தெரிவிச்சிருவேன்னு சீனா தரப்புல சொல்ல. உடனே இன்னைக்கு இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, இந்த எய்ஃபா துறைமுகம் இருக்குங்க, அதாவது இஸ்ரேல் இருக்கக்கூடிய எய்ஃபா துறைமுகத்தில் 2014 சீனா வந்து ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. சீனாவில் இருக்கக்கூடிய ஒரு ஷாங்காய் இன்டர்நேஷ்னல் போர்ட் வந்து ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க 25 வருஷத்துக்கு. அப்போ வந்து ஒரு கேபினெட் அப்ரூவலோ இல்லை நேஷ்னல் செக்யூரிட்டி ரிவ்யூவோ எதுவுமே பார்க்காம சீனா மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையில் இஸ்ரேலும் சீனாவும் ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. இப்போ என்ன சொல்கிற வர்றாங்கன்னா, 25 வருஷம்லாம் தேவையில்ல, எப்போ அவங்கள எதிர்த்து நம்மளை எதிர்த்து பேசிட்டாங்களோ, உடனடியாக வெளியேறு நம்மளை வந்து கண்டனம் தெரிவிச்சிட்டாங்களோ, இதுக்கப்புறம் அவங்கள ஏன் வைத்திருக்க வேண்டும், உடனடியாக அந்த எய்ஃபா துறைமுகத்தை நம்ம மாற்றணும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சில தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, அதானி குரூப்ஸுக்கு வந்து கொடுத்துடலாமா அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருப்பதாக சொல்கிறாங்க. ஸோ இஸ்ரேல் மீது சீனா கண்டனம் தெரிவித்ததுனால எய்ஃபால் இருக்கக்கூடிய அந்த ஷாங்காய் இன்டர்நேஷ்னல் துறைமுகத்தை ஒட்டுமொத்தமாக வெளியேற சொல்வதாக இப்போ இன்னும் 2-1 நாள் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்களாம். இது சீனா தரப்பில் என்னப்பா நம்ம ஒரு கண்டனத்தை இத்தனை நாள் கொஞ்சம் சொல்லாமல் இருந்தாங்க, காசாவுக்கு ஆதரவு நிலைப்பாடுகள் எடுத்தாங்க, ஆனால் கண்டனம் தெரிவிக்கல, உடனடியாக வெளியேறுங்கன்ற வார்த்தையை வந்து சொல்லாமல் தான் இருந்தாங்க. இஸ்ரேலுக்கு எதிராக நேற்று தான் முதல் முறையாக எனக்கு தெரிஞ்சு பேசியிருக்காங்க. அதற்கான பதிலடிகளை எனக்கு இஸ்ரேல் வந்து கொடுத்துருக்காங்க சீனா மீது. அது இல்லாமல் ஏற்கனவே சீனாவுடைய ஷி ஜின்பிங் அவர்கள் 2 நாளாக ரொம்ப காலையில் இருக்கிறாராம், சாப்பிடுங்க ஏதாவது டீயாவது குடிங்க அப்படின்னா இப்படி பார்க்குறாராம், அமைதியாகவே இருக்கிறாராம். அவருக்கு ஏன் இவ்வளோ கவலையில் இருக்கிறான்னு உங்களுக்கு தோணுதா? அதாவது பிலிப்பைன்ஸ் வந்து எவ்வளோ சொல்லியும் அமெரிக்கா கிட்ட இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, அமெரிக்கா கிட்டேருந்து வந்து டொமாவாக் மிசைல்ஸை 1200 கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடிய மிசைல்ஸை கொண்டு வந்து நிலைநிறுத்துறாங்க 2 இடத்துல. அந்த 2 இடத்துலையும் குறிப்பாக அவங்களுடைய மிக முக்கியமான கமாண்டிங் சென்டரை ஈஸியாக வந்து தாக்கல் நடத்திடுவாங்களாம். அதாவது சீனாவுடைய முக்கியமான கமாண்டிங் சென்டர் ஃபுல்லாக இது கவர் பண்ணிடுது அந்த ஒரு மிசைல்ஸ்னால. அது இல்லாமல் SM-6 missiles அது ஒரு 290 கிலோமீட்டர் வரைக்கும் தள்ளி தாக்கல் நடத்தும். குறிப்பாக ship, aircraft, cruise missiles and potential hypersonic threat இதெல்லாம் ஓரளவுக்கு தடுப்பதற்காகவும் இவங்க த்ரெட்லேருந்து காப்பாற்றுவதற்காகவும் கொண்டு வந்து நிலைநிறுத்துறாங்க. அதனால் சீனா கொஞ்சம் கவலையை தெரிவிச்சிருக்காங்க, என்ன இப்படி பண்ணுறாங்க பிலிப்பைன்ஸ்ன்ற மாதிரி ரொம்ப கொஞ்சம் கவலையை தெரிவிச்சிருக்காங்களாம். அந்த கவலை மட்டும் இல்லை, இன்னொரு கவலை என்ன அப்படின்னா, இங்கே ஜப்பான் இருக்காங்களே, வரைபடத்தில் பார்க்குறீங்களா, மேலே ஜப்பான்லேருந்து கீழே இருக்கக்கூடிய குட்டி தீவு வரைக்கும் அவங்களோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இந்த தீவு சீனாவை கவுண்டர் பண்ணும் விதமாக வந்து ஆன்டிஷிப் மிசைல்ஸ் தைவானை காப்பாற்றுவதற்காகவும் ப்ளஸ் வந்து சீனாவை எதிர்ப்பதற்காகவும் மேலே ஷாங்டு ஐலாண்ட் இருக்குது, அங்கே அடுத்து நிலைநிறுத்தலான்னா கொஞ்சம் அது பிரச்சனையில் இருக்கிறதுனால அங்கே நிலைநிறுத்த முடியல அவங்களால. பட் இங்கேயே ஒரு 185லேருந்து ஒரு 190லேருந்து ஒரு 200 கிலோமீட்டர் வரைக்கும் கொஞ்சம் சீ லெவலை பாதுகாப்பதற்காக, பட் அங்கே பெரிய லெவலில் இப்போ பிலிப்பைன்ஸ் நிறுத்தின மாதிரி இங்கேயும் வந்து நிலைநிறுத்தலாமான்ற மாதிரி வந்து பேச்சு அடிப்படுது. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள். அதனால் பெரிய ஒரு பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக நம்ம இஸ்ரேலினுடைய செய்திகள் சொல்ல வந்து சீனா எதிர்ப்பு தெரிவித்ததுலேருந்து இங்கே வந்து முடிச்சிருக்கேன் நான். ஃபைனலாக இஸ்ரேலினுடைய செய்திகள் ஒன்றே ஒன்று முடிக்கணும் அப்படின்னா, இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த விசாரணை கைதிகள்லாம் வந்து ஒரு சிறை ஒன்று இருக்குங்க. அது பேர் வந்து டெய்மன் டிடெக்ஷன் சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டிடெக்ஷன் சென்டரில் அங்கே இருக்கக்கூடிய கைதிகளை ரொம்ப எலிகளாக இரண்டு வேளை சாப்பாடு, அவங்கள மனிதர்களாகவே ட்ரீட் பண்ணுறதில்லன்னு அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில குரூப்பே வந்து ஹைகோர்ட்டில் வழக்கு போட்டிருக்காங்க, சுப்ரீம் கோர்ட்டில். அங்கே வழக்கெல்லாம் விசாரணை பண்ணதுலேருந்து ஆமாம் உறுதி செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கு எந்த அளவுக்கான நியூட்ரிஷன் கொடுத்துருக்காங்க, எந்த அளவுக்கு வந்து கொடுமைப்படுத்தியிருக்காங்க, அது மாதிரிலாம் வந்து நிறைய விஷயம், inadequate medical care, excessive handcuffing, தொடர்ந்து அவங்க கைகள் கட்டப்பட்டிருக்கிறது, அப்புறம் அடிக்கிறது, புவர் நியூட்ரிஷனு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ந்து இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. உடனடியாக அந்த சிறையிலிருந்து வேறு ஒரு சிறைக்கு மாற்றுங்க, இல்லைன்னா ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை என்றுமே உறுதி செய்ய வேண்டும், அது யார் எந்த கைதிகளாக இருந்தாலும் சரியே, இஸ்ரேல் வந்து நடைமுறைப்படுத்துவது, செயல்படுத்துவது எதுவுமே சரியல்ல அப்படின்னு தனது கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க இஸ்ரேல் இராணுவத்தின் மீது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்கன்ற மாதிரி அவங்களுடைய யாரு இஸ்ரேலுடைய கோர்ட்டே அதை உறுதிப்படுத்தி இருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து இவங்க வெளியிடப்படுகிற பிணைய கைதிகள், விசாரணை கைதிகள் எல்லாமே பாதிக்கு மேற்பட்டவர் வந்து பார்த்தோன்னா ரொம்ப உடம்பெல்லாம் வீக் ஆகிட்டு அவங்க அடுத்து அவங்க சர்வே பண்ணி வாழ முடியுமான்ற ஒரு சூழ்நிலைக்கு உள்ளாக்கப்படுறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து எழுந்துட்டே இருந்தது இஸ்ரேல் மீது. அதை அவங்களுடைய கோர்ட்டே உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதுக்கப்புறம் ஐநாவில் கொண்டு போய் இதை போய் பெரிய அளவுக்கு பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. விசாரணை கைதிகளை துன்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம். சரி, இப்போ நம்ம அப்படியே அங்கே உக்ரைன் கிட்ட போனோம் அப்படின்னா ஜெலன்ஸ்கி என்ன சொல்லிட்டார்னா, கூடிய விரைவில் வந்து புட்டின் அவர்கள் இறந்து விடுவார், அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம், அதுக்கப்புறம் அவங்க நாட்டை யார் காப்பாற்ற போகிறாங்க, அது ஆட்டோமேட்டிக்காக அது நம்ம கிட்ட வந்து தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவருக்கு உடம்பு சரியில்லை. இப்போ இருக்கிறதே அடிக்கடி வெளியே வரதே வந்து டூப்ளிகேட் புட்டின் தான், ஒரிஜினல் புட்டின் உள்ளதாங்கிறாரு. ஒரிஜினல் புட்டின் இருக்கிறாரான சந்தேகம் வந்துச்சு இப்போ ஜெலன்ஸ்கிக்கு. அதெல்லாம் வயசு பாருங்க, நம்ம வந்து யங்ஸ்டர், அவங்க ஏற்கனவே ஒரு ஏஜ்டு பர்சன் அவர், அதனால் அவர் உயிரோடு இருக்கிறதுக்கு ஆட்டம் போடுவாரா, மீன் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு ஒரு வசனத்தை விட்டுருக்கிறாரு. சரி ரைட்டு, நீங்கள் இப்படியே 10 வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதான, 20 வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதான நினச்சிக்கிட்டேன் நான். இரண்டாவது விஷயம் என்னென்னா, பிரான்ஸ் வந்து மறுபடியும் ஒரு 2 பில்லியனுக்கான ஒரு மிலிட்ரி எய்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த மிலிட்ரி எய்டு வந்து டைரெக்டாக பணமாக கொடுக்குறாங்கன்னா மிராஜ் ஃபைட்டர் ஜெட் மிசைல்ஸாக கொடுக்குறாங்க. அதாவது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் அப்புறம் ஆன்டி டேங்க் மிசைல்ஸு அப்புறம் ஃபைட்டர் ஜெட் இதெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. அது இல்லாமல் ஆர்மடு வெஹிக்கிள்ஸ், வெடிமருந்துகள், இன்னும் இதெல்லாம் சேர்த்து நாங்கள் கொடுக்குறோன்றாங்க. இது 2 பில்லியன்றது மிகப்பெரிய விஷயம்தான். தான் வந்து கடனாளியாக இருந்தால் கூட தனது நண்பன் நல்லபடியாக இருக்க வேண்டும், தனது நண்பனின் நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக எடுக்கப்பட்ட முடிவு அப்படின்னு சொல்லி ரொம்ப வாழ்த்தி வரவேற்றிருக்கிறாங்க. ஆக்சுவலாக நாங்கள் எதிர்பார்த்தோம் மிராஜ் வந்து இன்னும் நாங்கள் அதிகமாக எதிர்பார்த்தோம். இந்த உதவி எங்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்குது. மிராஜ் வந்து சமீப காலமாக நல்லா பர்ஃபார்ம்டு வெரி வெல் அப்படின்னு ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்கிறாரு. ஸோ பார்க்கலாம், இந்த ஃபைட்டர் ஜெட் உள்ளே வந்ததுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஒருவேளை ரஷ்யா விட்டுட்டு போயிடலாமான்னு யோசனை பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு ஜெலன்ஸ்கி தரப்பில் நம்புகிறாங்க, முழுமையாக நம்புகிறாங்க. பிரான்ஸ் வந்து பாருங்க, போலந்து வந்து ஒரு 60 நாளைக்கு, அதாவது தஞ்சம் கோருவதற்காக இப்போ அகதிகள்லாம் வந்து அப்ளை பண்ணுவாங்கல்ல, அதை ஒட்டுமொத்தமாக நிறுத்தி வச்சுட்டாங்க. ஏன்னா பெலாரஸுடைய எல்லை பகுதியில் ஒன்றும் சரியில்லை, சுத்தமாகவே சரியில்லை. அது எல்லாத்தையும் நாங்கள் கொஞ்சம் ஹைப்ரிட் வார் பண்ணிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையும் நாங்கள் ஒரு கண்டிஷன் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இதை நாங்கள் ரெக்டிஃபை பண்ணுறோம். இப்போதைக்கு யாரும் அகதிகள் எதுவும் யாரும் வராதிங்கப்பா, நாங்கள் முடிச்சு தள்ளிடுவோன்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. சூடான் வந்து UAE packed ஃபோர்ஸான RSF அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த RSF force வந்து தொடர்ந்து வீழ்ச்சிகளை சந்தித்து கொண்டிருக்கிறது. சூடானுடைய டிஃபேக்டோனுடைய தலைவர் ஹதல் ஃபட்டா ஹல் பஹன் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு ஒரு பெரிய விமான நிலையம், அதாவது 2023 சிவில் வார் வந்தப்ப இந்த RSF force வந்து அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விமான நிலையத்தை தன்னுடைய விமான நிலையமாக மாற்றிக்கிட்டாங்க. அதாவது கார்ட்டூம் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அந்த இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து ஒட்டுமொத்த பகுதியும் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அதாவது ஒரு பெரிய ஒரு டிஸ்ட்ரிக்ட், நம்ம தமிழ்நாடு லெவலில் சொல்லணும் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு டிஸ்ட்ரிக்டே தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. தொடர்ந்து சூடானுடைய இராணுவம் பெரிய அளவுக்கு முன்னேறி கொண்டிருக்கிறது. ஸோ வீடியோனுடைய கிளைமேக்ஸில் நம்ம 2 செய்தி பார்த்துட்டு போயிடலாம். ஒன்று, ரஷ்யானுடைய போர்க்கப்பல் இங்கே நம்ம சென்னைக்கு வந்திருக்கு. சென்னையில் எதற்காகனா இந்திரா அப்படின்ற ஒரு பயிற்சிக்காக, கூட்டு இராணுவ போர் பயிற்சிக்காக சென்னை வந்திருக்கிறது. நான் மேபி இந்த வீக்குக்குள்ளே ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்ற மாதிரியான செய்தி ஒன்று வந்திருக்கிறது. இரண்டாவது செய்தி என்னென்னா, சீனா வந்து பாகிஸ்தான் கிட்ட நாங்கள் கொஞ்சம் செக்யூரிட்டி சுச்சுவேஷனுக்காக உங்கள் நாட்டு பகுதியில் எங்களுடைய இராணுவ கட்டமைப்பு ஒரு சில பகுதியில் கொஞ்சம் மிசைல் கைடட் சிஸ்டம் இதெல்லாம் கொஞ்சம் பொருத்தலாமான் இருக்கிறோம், கொஞ்சம் என்னன்னு சொல்லுங்க பாகிஸ்தான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாகிஸ்தான் ஐயா, நாங்கள் ஏற்கனவே இன்னும் பிரச்சனை சமாளிக்க முடியாமல் இருக்கோம், ஏற்கனவே இந்த பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி உங்களை தான் டார்கெட் வச்சிருக்காங்க, இந்த தெஹரிக்கே தாலிபான்களும் உங்களை தான் டார்கெட் வச்சிருக்காங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் மிசைல்ஸ் வைக்கிறன்ற பேரில் இன்னும் பிரச்சனை கிளப்பாதீங்க ஐயா, கொஞ்ச நாள் எங்களுக்கு டைம் கொடுங்க போதும், கொஞ்சம் உங்கள் வேகத்தை குறைங்க, நாங்கள் உங்கள் கூட நட்பாக இருக்கிறனால தான் நாடே பிரிக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கிறது, கொஞ்சம் கோல் டவுன் கோல் டவுன் கோட்டசாமின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் தரப்புல கேட்டிருக்காங்க சீனா கிட்ட. அதனால கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க பாகிஸ்தான், உங்களால் முடியும் அப்படின்னு மறுபடியும் ஒரு உசு பேத்தி விட்டுருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.